ஹாய் நண்பா நண்பி, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கு மத்தியில் இப்போ ஒரு பெரிய குழப்பம் ஓடிட்டு இருக்குது. அது என்னென்னா, எயித்து பே கமிஷன் நியமிச்சிட்டாங்க. அதனால் வர ஜனவரி மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய டியர்னஸ் அலவன்ஸ் உயர்வு கிடைக்குமா இல்லை கட் பண்ணிவிடுவாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. இதை பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக மத்திய அரசு எயித்து பே கமிஷனை வந்து நியமித்தாங்க. ஆனால் இந்த கமிஷன் தன்னோட ஆய்வை முடித்து அரசுக்கு அறிக்கை கொடுக்க எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் ஆகலாம். அது வரைக்கும் சம்பள உயர்வுக்காக வெயிட் பண்ண முடியுமா? பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு முறை சம்பள கமிஷன் வரும். ஆனால் விலைவாசி உயர்வை சமாளிக்க வருஷத்துக்கு ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜூலைன்ட்டு டியர்னஸ் அலவன்ஸை, அதாவது டிஏவை வந்து ஏற்றுவாங்க. இப்போது ஊழியர்களோட பயம் என்னென்னா, நியூ பே கமிஷன் வேலை நடக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் டியர்னஸ் அலவன்ஸ் உயர்வு வருமான்ட்டு ஒரு பயம் இருக்குது. இது விஷயமா கவலைப்பட வேணாம். ஏன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, புதிய சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வர வரைக்கும் பழைய முறைப்படியே உங்களுக்கு டியர்னஸ் அலவன்ஸ் தொடர்ந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எயித்து பே கமிஷன் என்னைக்கு அமலுக்கு வருதோ அன்னைக்கு தான் டியர்னஸ் அலவன்ஸ் ஜீரோ பர்சன்டேஜாக ஆகும் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் ஒவ்வொரு ஜனவரி ஜூலை மாதமும் டியர்னஸ் அலவன்ஸ் உயர்வு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி டியர்னஸ் அலவன்ஸ் வந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக இருக்குது. வர ஜனவரியில் இது வந்து மேலும் ரெண்டுலேருந்து மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் குழப்பம் வேணாம். ஜனவரி மாதம் சம்பள உயர்வு, அதாவது டியர்னஸ் அலவன்ஸ் உயர்வு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஷயமா உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கொடுத்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.